மகேஷ் பாபு வாழ்க, வளமோடு வாழ்க, நல்லா வரணும் தம்பி. உன் மூஞ்ச வச்சு படம் எடுக்கிற ஒரு நம்பி வியாபாரம் ஆகுதா இல்லையா அதை பற்றி கவலை இல்லை. ஆந்திரா தேவலோகம், இது நரகலோகம். தமிழ் சினிமா என்பது நரகலோகம். அடேடே, என்ன இண்டஸ்ட்ரி சார், என்ன மனிதர்கள். அவன் தான் சார் மனிதன். நீ செத்தா சாகுடா, முதல்ல ஐம்பது பர்சன்ட் வட்டிக்கு வாங்கி கொடு. அவனுக்கு தெரியும் இந்த படம் இந்த மூஞ்சையை வச்சு எடுத்து பிஸ்னஸே ஆகலை. நான் சொல்றது தப்புன்னா மன்னிப்பு, அங்கேயே மன்னிப்பு கேட்கிறேன். யார் காலில் விழுனாலும் மன்னிப்பு கேட்கிறேன். வணக்கம். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டார். அஞ்சி அஞ்சி சாவார், அவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனிலே. பாரதியார், மகாகவி பாரதியார். வணக்கம். மகேஷ் பாபு வாழ்க, வளமோடு வாழ்க, நல்லா வரணும் தம்பி. நீ தெலுங்கு ஹீரோ, எனக்கு ஒன்று தெரியாது. இந்த வார்த்தை என் மனதை மிகவும் பிடித்தது, உன்னை வாழ்த்துகிறேன். இப்படி ஹீரோ யார் இருந்தாலும் அவர்கள் நல்லா இருக்கணும். அவன் தமிழ் பற்று, அவன் தெலுங்கு பற்று சார். தெலுங்கு மக்களை அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க சார். என் தெலுங்கு, என் தெலுங்கு மாநிலம், என் தெலுங்கு தொழில், அந்த பணம் போட்ட ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும். இப்போ சிரஞ்சீவியும் ராம்சரனும் ஒரு படம் நடிக்கிறாங்க, படம் ஃபெயிலியர். அந்த காட்ஃபாதர்னு ஒன்று தெலுங்கு மலையாள படம், ஆச்சாரியான்னு படம் ஃபெயிலியர். அவர் வாங்கின சம்பளத்தில் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் கொண்டு போய் ப்ரொடியூசர்கிட்ட கொடுக்குறாங்க. ப்ரொடியூசர் ஐயா வாணா, நான் சம்பளம் கொடுத்துட்டேன், நீங்கள் நடிச்சிட்டீங்க, பணம் ஐயோ நான் உங்ககிட்ட கொடுக்கல, உனக்கு கொடுக்கல. படம் வாங்குனது யாரை நம்பி வாங்கினா? விநியோகஸ்தார். டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன நம்பி தானே வாங்கினா. நான் நடித்த படம் சூப்பராக கலெக்ஷன் ஆகும், அதில் ஒரு அஞ்சு லட்சம் கிடைக்கும் தானே வாங்கினான். இப்போ அவன் லாஸ் ஆகிட்டான், நீயும் லாஸ் ஆகிட்ட. அதனால் இந்த பணத்தை நீ அவங்களுக்கெல்லாம் செட்டில் பண்ணு சார். ஒரு ஹீரோவும் அவன் புள்ள ஹீரோவும் எழுபத்தஞ்சு சதவீதமும் என்னமோ கொண்டு போய் கொடுத்துட்டாங்க சார். இவங்க மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் பிரபாஸ் பாகுபலி ஹீரோ, ராதேஷ்யாம் ஒரு படம் பெருஞ்செலவில் எடுக்கிறாங்க, படம் ஃபெயிலியர். அப்போ அந்த தம்பி என்ன பண்ணுது, அவருக்கு ஏதோ நூறு கோடி என்னமோ சம்பளம் சொன்னாங்க. அதில் படம் ஃபெயிலியர்னு ஐம்பது கோடி எடுத்து ப்ரொடியூசர் கையில் கொடுக்குறாரு சார் அந்த தம்பி.
ப்ரொடியூசர் அதே மாதிரி வேணாங்கிறாரு. நீ உனக்கு கொடுக்கலையா, என்னை நம்பி படம் வாங்கின விநியோகஸ்தர் லாஸ் ஆயிட்டான், அவனுக்கு செட்டில் பண்ணு. என்னை நம்பி படம் வாங்கினவங்க யாரும் நட்டமடையக்கூடாது. அடேடே, என்ன இண்டஸ்ட்ரி சார், என்ன மனிதர்கள். அவன் தான் சார் மனிதன். ப்ரொடியூசர் படம் நடிச்சிட்டு நடிக்கிறது முன்னாலே பணம் கொடு. அது மட்டும் இல்லை, தெலுங்குல நூறு கோடி சம்பளம்னா பத்து கோடி தான் அட்வான்ஸ் வாங்குறாங்க. பிறகு படம் முடிக்கிற வரைக்கும் பணம் கேட்க மாட்டாங்க. படம் ரிலீஸுக்கு போது முன்னால படம் செட்டில் ஆகுது. இங்க பாவிங்க அந்த படம் இவன் மூஞ்ச வச்சு படம் எடுக்கிற ஒரு நம்பி வியாபாரம் ஆகுதா இல்லையா அதை பத்தி கவலை இல்லை. நீ செத்தா சாகுடா, முதல்ல ஐம்பது பர்சன்ட் வட்டிக்கு வாங்கி கொடு. எவனை முதல்ல கையில வச்சுக்கிட்டு கொடுக்கல அட்வான்ஸ். நூறு கோடி சம்பளம்னா ஐம்பது கோடி அட்வான்ஸ் கொட்டிடணும். அதை வாங்கி ஏதாவது செலவு பண்றாங்கன்னா வீட்டில் அடிக்க வச்சிடறான். யாருக்கும் பயன் இல்லை, இண்டஸ்ட்ரிக்கும் பயன் இல்லை, ஏழைகளுக்கு பயன் இல்லை, யாருக்கும் அப்படியே அடிக்கிறான். ஆனால் இந்த ஐம்பது கோடி வட்டிக்கு வாங்கி கொடுக்குறான் இல்லையா ப்ரொடியூசர், இவன் வட்டி ஏறிக்கிட்டே இருக்கு. இதுக்கு கால் ஷீட் கொடுங்க ரெண்டு வருஷம் ஆகும், படம் முடிய ரெண்டு வருஷம் ஆகும். அப்போ இந்த ரெண்டு வருஷத்துல இன்னும் படம் நடக்கும்போது இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வட்டிக்கு வாங்கி கொடுக்கணும் ஃபைனான்ஸ். பிறகு படம் முடியறதுக்குள்ள டப்பிங்குள்ள அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துடணும். ஏன்னா பெரிய ஹீரோக்களுக்கு வியாபாரம் ஆகுது, ஃபைனான்சியல் கொடுக்குறான்னு வச்சுங்க. அதுக்கு அடுத்த ஹீரோக்கள் கதி என்ன? அவங்க கூட இந்த வேலையை பண்றாங்க சார். இதை என்ன நம்பி பணம் எடுக்கிறாங்க, எனக்கு வாழ்க்கை கொடுக்குறாங்க, நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிக்குவோம், பிறகு கொஞ்சம் வாங்கிக்குவோம், அப்புறம் ரிலீஸ் முன்னால் வாங்கிக்குவோம். இல்லவே இல்லை, டப்பிங் முன்னால் அவனுக்கு தெரியும் இந்த படம் இந்த மூஞ்சையை வச்சு எடுத்து பிஸ்னஸே ஆகலை, ப்ரொடியூசர் வட்டிக்கு தான் வாங்கி கொடுக்குறான்னு எல்லா ஹீரோக்கும் தெரியும். ஹீரோயினுக்கு கவலை இல்லை, செத்துப்போ, என்ன வச்சு படம் எடுத்துட்டல, க்ளோஸ், உன் குடும்பமா க்ளோஸ் அப்படின்னு நினைக்கிறேன் சார் இங்க. அப்போ ஆந்திராவை நீங்க ஒப்பிட முடியுமாங்க? ஆந்திரா தேவலோகம், இது நரகலோகம். தமிழ் சினிமா என்பது நரகலோகம். யாராவது தப்பு நான் சொல் தப்புனா வாதம் பண்ணவா, வா, நேரடியா வா, நான் விளக்கம் சொல்றேன். எத்தனை பேர் ப்ரொடியூசரை சாகடிச்சிருக்காங்கன்னு சொல்றேன். நான் சொல்றது தப்புனா மன்னிப்பு, அங்கேயே மன்னிப்பு கேட்கிறேன். யார் காலில் விழுனாலும் மன்னிப்பு கேட்கிறேன். ஏன்னா நான் சொல்வது தவறாக இருக்கக்கூடாது, யாரையும் பாதிக்கக்கூடாது.